திருப்பாவையின் இருபத்தி மூன்றாம் பாசுரத்தில் ஆண்டாள் அவர்கள் நேரடியாகவே கண்ணனிடம் எங்களுடைய கோவிலாகிய உன்னுடைய வீட்டிலிருந்து வெளியில் வந்து எங்களுடைய கோரிக்கைகளை என்னவென்று கேட்டு அதை நிறைவேற்றி வைப்பாயாக என்று வேண்டுகோள் வைப்பதாக இந்த பாடலை அமைத்துள்ளார். இப்பொழுது நாம் பாசுரத்தை பார்க்கலாம். மாரி மலைமுழஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அவிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து தரிமூறி நிமிர்ந்து முழங்கப் புறப்பட்டு போதருமா போலே நீ பூவைப் பூவண்ணா உன் கோவில் நின்று இங்ஙனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இதன் பொருள், மழைக்காலத்தில் மலைக்குகையில் உறங்கிக் கொண்டிருக்கும் சிங்கம் விழித்தெழுந்து அதன் கண்களில் தீப்பொறி பறக்க பிடரி மயிரை சிலிர்த்து நான்கு புறமும் நடமாடி பெருமையுடன் கர்ஜ கர்ஜித்துக் கொண்டு வெளியில் வருவதைப் போல, காயாம்பூ நிறத்தை உடைய கண்ணனே, நீயும் வீர நடை போட்டு உன் கோவிலாகிய வீட்டில் இருந்து வெளியில் வந்து அருள் செய்வாயாக. வேலைப்பாடுகள் மிகுந்த மிகச்சிறந்த சிம்மாசனத்தில் வந்து அமர்ந்து எங்களுடைய கோரிக்கைகளை பரிசீலனை செய்து எங்களுக்கு வேண்டியதை அருள்வாயாக என்று வேண்டுகோள் வைக்கிறார்கள். அதாவது, எதிரில் இருப்பவன் கடவுள் என்பதற்காக அவனிடம் அற்ப விஷயங்களுக்கெல்லாம் வேண்டுகோள் வைக்கக்கூடாது, நியாயமான கோரிக்கைகளை மட்டுமே கேட்க வேண்டும் என்று ஆயர்குல பெண்கள் சொல்கிறார்கள். அதனால்தான் நீ வெளியே வந்து எங்கள் கோரிக்கைகளை பரிசீலனை செய்து அது நியாயமாக இருந்தால் மட்டும் நிறைவேற்றிவை என்று வேண்டுகோள் வைக்கிறார்கள். அதனால்தான் அவர்கள் கண்ணனையே வேண்டும் என்று கேட்கிறார்கள். கண்ணனே நம்மோடு வந்துவிட்டால் நமக்கு வேறு என்ன வேண்டி இருக்கும்? பேரின்பமே நமக்கு கிடைத்து விடும் அல்லவா?